வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம வந்து கருத்து கணிப்பு, நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6-7 கருத்து கணிப்புகளோட இன்டகிரேஷன் தான் நம்மளோட அனலைசேஷன். அதுலேருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த கருத்து கணிப்பு. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட 40 தொகுதிகளுமே திமுகவிற்கான சாதகமாக இருந்தாலும் ஒரு 3-4 இடங்கள்ல ஒரு டஃப் ஃபைட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா கரூர் ஆகட்டும், கோயம்புத்தூர், ராமநாதபுரம், தேனி, அப்படி ஒரு 4 இது திருநெல்வேலி, எல்லா இடங்களும் ஒரு டஃப் ஃபைட் இருக்கு. பட் அந்த டஃப் ஃபைட் வந்து இவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க திமுக அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஓகே, நம்ம கருத்து கணிப்புள்ள போயிடலாம். இது ஒரு ஷார்ட் ரெக்கார்டட் வீடியோ தான். நம்ம லைவ் வந்து ஒரு 4:30 மணிக்கு திரும்ப வருவோம். இது அப்படியே பார்த்துங்க. ஸோ வடசென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அளவில் அதிகமான வாக்கு சதவீதம் திமுக பெற்றிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு இண்டிகேஷன் தான். 50.8% வடசென்னையில் திமுக கூட்டணி. அதிமுக கூட்டணி வந்து 29.9 இரண்டாவது இடத்துல இருக்காங்க. பாஜக வந்து 12.4% இருக்காங்க. இதுல வந்து நாம் தமிழர் வந்து 6.9% இருக்காங்க. திமுக வந்து கலாநிதி வீராசாமி அவர்கள் நிற்கிறாரு. இரண்டாவது முறை நின்றாலும் அவருக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதிமுக கூட்டணி வந்து 29.9. நம்ம இவர் மனோவா ராயபுரம் மனோ நிற்கிறாரு. பாஜக கூட்டணியிலிருந்து நம்ம அட்வொகேட் ஒருத்தர் நிற்கிறார், தெரியும் எல்லாருக்குமே. ஸோ இதுதான் வந்து கள நிலவரம். ஸோ இதுக்கு பிறகு தென் சென்னை வந்து அடுத்து ஒரு கடுமையான ஒரு சூழல் தான் அங்கேயும் இருக்கு. தென் சென்னையில வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன் திமுகல. அதிமுக கூட்டணி வந்து ஜெயவர்தன் நிற்கிறாரு. பாஜக தமிழிசை சவுந்தரராஜன் நிற்கிறாங்க. நாம் தமிழர் வந்து தமிழ்ச்செல்வின்னு ஒரு அம்மா டாக்டர் அவங்க நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ திமுக கூட்டணி வந்து 35.5% வாக்குகள் வாங்குறாங்க. அதுக்கு அடுத்த இடத்துல பாஜக கூட்டணி தான் இருக்குது, 29.5%. அதிமுக 29% வாங்குறாங்க. சுமார் ஒரு 5% வந்து அதிகமாக தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு இருக்கு. ஸோ ஒரு எட்ஜ் மாதிரி தான் இருந்தாலும் ஒரு நல்ல வெற்றியை தான் பெறுவார் தென் சென்னையில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதுக்கடுத்து மத்திய சென்னை தயாநிதி மாறன் வந்து 41.6% ஓட்டு வாங்குறாரு. அதிமுகவில் 18.2% வந்து அதிமுக வந்து தேமுதிக நிற்கிறாங்க, பார்த்தசாரதி நிற்கிறாரு. பாஜக கூட்டணியில் வினோஜ் பி செல்வம் நிற்கிறாரு, அவர் கிட்டத்தட்ட 29.2% ஓட்டு வாங்குறாரு. நாம் தமிழர் வந்து 4.2% ஓட்டு இங்கே வாங்குகிறார்கள். திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் திமுக கூட்டணி வந்து கிட்டத்தட்ட 50%, 49.7% வாங்குற ஒரு இதுல இருக்காங்க. அதிமுக கூட்டணி 31.4% ரெண்டாவது இடம். மூன்றாவது இடம் வந்து பாஜக 14.1%. நாம் தமிழர் வந்து 4.8% நான்காவது இடத்துல இருக்காங்க. இதுதான் திருவள்ளூரோட கள நிலவரம்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் 53, இதுதான் ரொம்ப ஹையஸ்ட் கருத்து கணிப்பிலேயே. திமுக கூட்டணி இவர் டிஆர் பாலு நிற்கிறார் இல்லையா, அதனால கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் போல் இருக்கு. போற போக போது அப்படிதான் இருக்கு. அதிமுக கூட்டணி வந்து 15% ஓட்டு வாங்குறாங்க. பாஜக ரெண்டாவது இடத்துல இருக்காங்க 16.9%. நாம் தமிழர் வந்து 4.1% வாங்குறாங்க. நாம் தமிழருக்கு சென்னை சுற்றி இருக்கிற இடங்கள்ல கம்மியாக தான் வாக்குகள் இருக்கு. அடுத்ததாக திமுக வந்து காஞ்சிபுரத்துல 40.1%. இங்க வந்து ஒரு டஃப் ஃபைட் இருக்கும் அப்படின்னு நிறைய கருத்து கணிப்புல சொன்னாலும் நம்ம கடைசியா வந்து ஒரு சில இதுல கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா டாப் எட்ஜில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 15% வித்தியாசத்துல இருக்காங்க காஞ்சிபுரம் பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி. அதிமுக வந்து 24.2%, பாஜக வந்து 20.8%, நாம் தமிழர் வந்து 2.5% இருக்காங்க. ஸோ இதுதான் காஞ்சிபுரத்தோட கள நிலவரம். ஆரணி வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி 51.19%, அதிமுக 24.1, பாஜக வந்து 14.6%, நாம் தமிழர் வந்து 7.4%. இதை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 25% அப்படியே டபுள் மடங்கு இருக்கிற மாதிரி இருக்கு ஆரணியில. பட் கருத்து கணிப்பு அதுதான் சொல்லுது, இருக்கிறது தான் சொல்றோம். பாருங்க, அரக்கோணம் ஒரு டஃப் ஃபைட்டா இருக்கு. டஃப் ஃபைட் கூட கிடையாது, இங்கேயுமே ஒரு 11% வாக்குகள் வித்தியாசத்துல தான் இருக்காங்க. திமுக இவர் ஜெகத்ரட்சகன் நிற்கிறார். திமுக கூட்டணி இப்போ 37.2%, அதிமுக 20.7%, பாஜக வந்து 26.4%, நாம் தமிழர் 7.7% இருக்காங்க. ஸோ இதுதான் இதுல வந்து ஜெகத் ரட்சகன் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. வேலூர் அகைன் கதிரானந்துக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குறாரு எம்ஜிஆர் பல்கலைக்கழக வேந்தர் சண்முகம். ஆனா 39.3% கொஞ்சம் எட்ஜில் இருக்காரு. ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தா பிஜேபி ஜெயிக்கக்கூடிய ஒரு இடம் தான் இங்கேயும். வேலூரும் வந்து ஒரு டஃப் ஃபைட்டு தான். அதிமுக 17.7%, பாஜக வந்து 35.4% இருக்காங்க. இந்த 2 நாட்கள் ஏதாவது மாற்றங்கள் வந்தால் தான் உண்டு. அதே போல நாம் தமிழர் வந்து 9.6% வாக்கு வித்தியாசத்தில் 4வது இடத்துல இருக்காங்க. இந்திய பாராளுமன்ற தேர்தலில் இன்னும் டஃப் ஃபைட் கொடுக்குற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று தருமபுரி. சௌமியா நிற்கிறாங்க பாஜக கூட்டணியில, அவங்க 30%, திமுக கூட்டணி 33.1%, அதிமுக வந்து 28.6%. அப்படி ஈக்குவலா இருக்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு எட்ஜ் தான். 1% முன்ன அதிமுக வந்து கம்மியா இருக்கு, 1.5% பாஜக அதிகமா இருக்கு, 3% திமுக அதிகமா இருக்கு. இது வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கிற ஒரு தொகுதி இது.
திருவண்ணாமலையில ரொம்ப எளிதாக அண்ணாதுரை வெற்றி பெறுகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. திமுக கூட்டணி வந்து 57.3%, அதிமுக 12.9, பாஜக கூட்டணி 17.7, தர்மபுரி வந்து நாம் தமிழர் வந்து 8.5. அஸ்வத்தாமன் தான் நிற்கிறார் பாஜக கூட்டணியில். அவரு வெளியூர்காரர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதே போல அதிமுகலையும் ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குற மாதிரி தெரியலங்க. ஏன்னா ஏவா வேலு அவர்களோட இதுல இருக்கிறதுனால ரொம்ப எளிதாக திருவண்ணாமலையில் திமுக வெற்றி பெறுகிறது. கள்ளக்குறிச்சியுமே ஒரு டஃப் ஃபைட் இருக்கிற இடம் தான் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக வந்து 42.8%, அதிமுக 30.5%, பாஜக 17.2%, நாம் தமிழர் 3.1. நாம் தமிழர் இங்கெல்லாம் குறைவா இருக்கு. சவுத்துல பாத்தீங்கன்னா டபுள் டிஜிட்ல வாங்குறாங்க நாம் தமிழர். ஸோ அதையுமே நம்ம பார்க்கலாங்க. அடுத்தது சேலம். சேலம்ல திமுக கூட்டணி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் அதுவுமே ஒரு டஃபா தான் இருக்கு. 39.1% திமுக, அதிமுக கூட்டணி வந்து 36.6%, பாஜக கூட்டணி வந்து 14.7%, நாம் தமிழர் 5.4%. என்ன பண்றது, சில இங்கேயும் ஒரு டஃப் ஃபைட் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே போல ஈரோடுல வந்து ரொம்ப எட்ஜுங்க. ஒரே ஒரு ஆற்றல் அசோக்குமாருக்கும் திமுக வேட்பாளருக்கும் இருக்கிற இது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான், 34.1 திமுக, அதிமுக வந்து 33.1. ஆற்றல் அசோக்குமார் இன்னும் கடுமையா உழைச்சார் அப்படின்னா ஒரு 1% எக்ஸ்ட்ரா வாங்கினாருன்னா மேட்ரு ஓவர், திமுக மேட்ரு ஓவர். ஒரு 20-30,000 ஓட்டு வித்தியாசத்தில் அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பாஜக வந்து 17.2, நாம் தமிழர் பாருங்க டபுள் டிஜிட் சொன்னா இல்லையா, 11.7% வாங்குறாங்க. அதுதான் சொன்னேன், ஆன் அண்ட் ஆவரேஜ் 7 to 9% வாங்குவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அது கிட்டத்தட்ட கரெக்டாக தான் இருக்கு. அதுக்கடுத்து நீலகிரியில ஆ ராசா நிற்பது எல்லாருக்குமே தெரியும். 35.1% ஓட்டுல முன்னணியில இருக்காரு. அதிமுக வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு, 27.7%, பாஜக கூட்டணி 23.5%, நாம் தமிழர் 9.7% நாலாவது இடத்துல இருக்காங்க. இங்கேயுமே ஒரு டஃப் ஃபைட் இருக்கும்னு தான் சொன்னாங்க. பட் ஆனால் வேறு மாதிரியாக இருக்கிறது. எல்முருகன் மூன்றாவது இடம் தான் பெறுவாருங்கிற மாதிரி சொல்லுது. கோயம்புத்தூரும் அனதர் ஒரு டஃப் ஃபைட் தாங்க. பட் ஆனால் ஒரு 4% வித்தியாசத்துல திமுக முன்னிலையில் இருக்கிற மாதிரி தான் செய்திகள் சொல்லுகின்றன. அதிமுக வந்து 24% மூணாவது இடம், ரெண்டாவது இடம் அண்ணாமலை அவர்கள் 32.7%. ஸோ நாம் தமிழர் வந்து 5.9%. இதுல முக்கியமா ஒரு விஷயம் கவனிச்சிங்களா எல்லாருமே, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் கடுமையா உழைச்சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு 2% 2.5% ஓட்டு அதிகமாக வாங்கினார்னா 10,000 20,000 ஓட்டுல அண்ணாமலை ஜெயிச்சிருவார். ஸோ அண்ணாமலை வந்து ஒரு டாப் எட்ஜை கொடுக்குறாரு. ஸோ அதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. பார்ப்போம். அடுத்ததாக திருப்பூர். திருப்பூர் வந்து திமுக கூட்டணி 31.2%. ஆனால் பாஜக வந்து 29.3. வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 1.5 தான் இருக்கு. இந்த 1.5 எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாமா? 1.5 இல்லை 2.5, சாரி 2.5ல இருக்காங்க. அதிமுக வந்து 26.4% இருக்காங்க. நாம் தமிழர் 6.7 இருக்காங்க. ஸோ திமுக திருப்பூர்ல இது சிபிஎம் நினைக்கிறேன் திமுக கூட்டணியில். பட் அது ஒரு டஃப் ஃபைட்டாக தான் தெரிகிறது. பட் இருந்தாலும் இவங்க திருப்பூர்ல அவங்க ஜெயிக்கிறது தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதே போல் அடுத்த ஃபைட் வந்து பொள்ளாச்சி. பொள்ளாச்சியுமே கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. திமுக கூட்டணி வந்து 31%, 26% அதிமுக, பாஜக 29.3%, நாம் தமிழர் 6.7 இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம். சிதம்பரம் வந்து மிக எளிதாக வந்து திருமாவளவன் வெற்றி பெற்று விடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. 43.6% இருக்காரு. அடுத்ததாக அதிமுக வந்து 26.1, பாஜக 20.1%, நாம் தமிழர் 5.4% இருக்காங்க. ஸோ மிக எளிதாக அவர் வெற்றி பெற்று விடுவார் அப்படின்னு தான் தோணுது. நாமக்கல். நாமக்கல் பார்த்தீங்கன்னா 33.5% திமுக முன்னிலையில் இருக்கு. ஆனால் 2.5% தான் வித்தியாசம். பாஜக 31% ஓட்டு வாங்குறாங்க. அதிமுக வந்து 27% வாக்குகள் வாங்குறாங்க. நாம் தமிழர் வந்து 8.5% வாங்குகிறார்கள். கரூர். கரூருமே ஒரு டஃப் ஃபைட்டு தாங்க. திமுக கூட்டணி வந்து 35, 33.5. அது ஜோதி நிற்கிறாங்க. அவங்க பேர் என்ன? அதாவது இங்க ஒரு இது வந்து ஆக்சுவலா ஜோதிமணி வந்து ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிருக்கலாம். ஆனா அவங்க தொகுதிக்கே போகலைங்கிற ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் இருக்கு. அதிமுக வந்து 29%, பாஜக வந்து 30.5%, நாம் தமிழர் 6. இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஓட்டு வந்து சிறுபான்மையினரோட ஓட்டெல்லாம் கொஞ்சம் ஷேர் வந்து அதிமுக போற மாதிரி தெரியுது. நிறைய தொகுதிகள்ல அந்த மாதிரி ஒரு வித்தியாசம் தெரியுது. பட் பார்க்கலாம். நாகப்பட்டினம் 49.7%, அகைன் சிபிஎம் தான் நினைக்கிறேன். அவங்க ரொம்ப கிட்டத்தட்ட 30% வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்கிற மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3-4 லட்சம் ஓட்டு வித்தியாசம் கண்டிப்பா இருக்கும். அதிமுக 17%, பாஜக 16.7%, நாம் தமிழர் பாருங்க 15.9% ஓட்டு வருது. ஸோ கிட்டத்தட்ட திமுக அடுத்து இருக்கிற 3 பேரும் ஈக்குவலா வாங்குறாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மதுரை சு வெங்கடேசன் அவர்களுக்கு ஒரு டஃப் ஃபைட் தான். ஆனால் ஒரு 5% வாக்குகள் அதிகமாக வாங்குறாரு. பட் அடுத்த முறை எலெக்ஷன் நிற்கிறார் அப்படின்னா இன்னும் பயங்கர டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அதிமுக வந்து 28.2%, பாஜக வந்து 27.6%. அதிமுகவுடைய சாரி பாஜகவோட பொதுச் செயலாளர் நிற்கிறாரு. அதனால அது ஒரு டஃப் ஃபைட் தான் இங்கே. நாம் தமிழர் கூட 10% ஓட்டு வாங்குறாங்க, 11% ஓட்டு வாங்குறாங்க இங்கே. விழுப்புரம் அகைன் திமுக கூட்டணி 38.8%. இங்க ரவிக்குமார் நிற்கிறாரு. அதிமுக 27.8%, பாஜக 24.1, நாம் தமிழர் 7.8. அதிமுக ஒரு நல்ல வேட்பாளர் நிறுத்தியிருந்தா இன்னும் டஃப் ஃபைட் இருந்திருக்கும் போல இருக்கு. ஸோ இப்படித்தான் நிலைமை இருக்கிறது.
அதுக்கு அடுத்ததாக கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு பயங்கர டஃப் ஃபைட் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ராபர்ட் புரூஸா இல்லை இவர், அவர் பேர் என்ன, தருமபுரியில் வந்து ஒரு டஃப் ஃபைட் இவர் கொடுக்குறாரு. காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க. அதிமுக வந்து 23.6%, பாஜக வந்து 16.9%. நாம் தமிழர் பாருங்க, வீரப்பன் மகள் வந்து 11.3% ஓட்டு வாங்குறாங்க. பட் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தேர்தல்ங்கிறதுனால கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். பட் பார்க்கலாம். தேனி வந்து 38%. யாரு? தங்கத்தமிழ்ச்செல்வன். அதிமுக வந்து 25.6%. அதிமுக பெரிய ஃபைட்டெல்லாம் அங்கே இல்லை. ஆனால் பாஜக கூட்டணியில் தினகரன் நிற்கிறாரு 34.4%, 5.8% வந்து நாம் தமிழர். இன்னும் ஒரு கொஞ்சம் 2-2.5% ஓட்டு அதிகமாக வாங்கிட்டாருன்னா தினகரன் ஜெயிச்சிருவாரு. இதுவுமே ஒரு டஃப் ஃபைட் தான் அந்த இடத்துல. ராமநாதபுரம் அகைன், ராமநாதபுரம் வந்து நவாஸ்கனி நிற்கிறாரு எல்லாருக்குமே தெரியும், 35.52%. அதிமுக வந்து 19.4% ஜெயபெருமாள். ஒபிஎஸ் 32.6% இருக்காரு. ஆனால் இன்னும் 2% அதிகமாக வாங்கினார் அப்படின்னா அது அங்கேருந்து திமுகலேருந்து குறையும், ஆட்டோமேட்டிக்காக அவர் ஜெயிப்பார். பட் இந்த 2 நாள் எப்படி ஒர்க் பண்ண போறாங்கிறது தெரியல, பார்க்கலாம். நாம் தமிழர் வந்து 10.2%. சிவகங்கை கார்த்தி சிதம்பரம் 32.8% வாங்கியிருக்காரு, வாங்க போறாரு. ஆனா அதிமுக வந்து 22.6, பாஜக வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. சிவகங்கை வந்து ஒரு டஃப் ஃபைட் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பெரம்பலூர் அகைன் நிற்கிறாரு திமுக கூட்டணி 39.2%. அதிமுகல ஒரு பெரிய காம்படிஷன் இல்லாததுனால பாரிவேந்தர் வந்து 32.6% வாங்குறாரு. கிட்டத்தட்ட ஈக்குவலா வரும்னு நினைச்சேன். ஆனா கொஞ்சம் ஒரு 6-7% அதிகமாக தான் இருக்காரு அருண் நேரு. பார்க்கலாம், தேர்தலை பார்க்கலாம். நாம் தமிழர் வந்து 7.1% வாங்குகிறார்கள். திருச்சி பாராளுமன்ற தேர்தலில் மதிமுக நிற்கிறாங்க. துரை வைகோ வந்து 36.5% வாங்குறாரு. அதிமுக கூட்டணி 27.5%, பாஜக கூட்டணி 24.5%, நாம் தமிழர் 11.5. இதுல வந்து ஆக்சுவலா அதிமுக விட பாஜக அதிகமா வாங்கும்னு சொன்னாங்க. பட் ஆனா வேற மாதிரி தான் இங்க ரிசல்ட் காட்டுது. மயிலாடுதுறை வந்து சுதா நிற்கிறாங்க காங்கிரஸ்ல, அட்வொகேட் சுதா 38.8% அவங்க. அடுத்து 24.4, 24.6 அதிமுக கூட்டணி. பாஜக வந்து 19.8 வாங்குறாங்க. நாம் தமிழர் 6.6. ஸோ சுதாவுக்கு வந்து ஒரு டஃப் ஃபைட் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் திமுக, அதாவது கூட்டணி கட்சிகளோட ஓட்டுனால தான் அவங்க மிகப்பெரிய ஒரு டிஃபரன்ஸ் அவங்க கிட்ட தெரியுது. ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Good one. அதற்கு பிறகு தஞ்சாவூர்ல முரசொலி நிற்கிறாரு. 45.7% ஓட்டுல முன்னிலையில் இருக்காரு. அதிமுக கூட்டணி 19.1%, பாஜக கூட்டணி 22.5%, நாம் தமிழர் வந்து 8.5%. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 13-14% வித்தியாசத்துல அதிக அதிக அளவுல வாக்கு வித்தியாசத்துல தஞ்சாவூர்ல முரசொலி வெல்வாருங்கிற மாதிரி தான் இருக்கு. அடுத்து விருதுநகர். விருதுநகர் வந்து ஒரு டஃப் ஃபைட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன மாணிக்கம் தாகூர் 45.7% ஓட்டுல முன்னிலையில இருக்காரு. அதிமுக வந்து 19% மூன்றாவது இடம். அதிமுக கூட்டணியில விஜய பிரபாகரன் இருக்காரு. பாஜக கூட்டணியில ராதிகா நிக்கிறாங்க 22.5%. ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. ரெண்டாவது இடம் வந்துட்டாங்க அப்படிங்கிறதே பெரிய விஷயம் தான் ராதிகா பொறுத்த வரைக்கும். நாம் தமிழர் வந்து 8.5%. திண்டுக்கல் 39% திமுக கூட்டணி முன்னிலையில இருக்காங்க. திண்டுக்கல் வந்து இவங்க சிபிஎம் நினைக்கிறேன் இல்லையா, சிபிஐயா சிபிஎம் அது. அதிமுக வந்து 26.3%, பாஜக 15.7, நாம் தமிழர் 19% ஓட்டு வாங்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இந்த இடத்துல இந்த கால்குலேஷன். நாம் தமிழர் எப்படி அந்த அளவுக்கு வாங்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ நம்ம லைவ்ல பேசும்போது எல்லாரோட பேரை சொல்லி சொல்றேன், அப்போ இன்னும் நான் ஈஸியா இருக்கும். நான் அது டேட்டா எடுத்தா இங்கே டைம் ஆயிருமேன்னு தான் அதை பண்ணலைன்னா. கடலூர் திமுக கூட்டணி காங்கிரஸ் நிற்கிறது இங்க 51.1%, அதிமுக 19.2, பாஜக கூட்டணியில தங்கர் பச்சான் நிற்கிறார் பாமகல இருந்து 20.5%, நாம் தமிழர் 9.2. இது கடந்த முறை சீமான் நின்னார் கடலூர் தொகுதியில, தெரியும் நினைக்கிறேன் எல்லாருக்குமே. தூத்துக்குடி 37.3%, அதுக்கு அடுத்து இருக்கிறவங்க 23%, 3%. அதிமுக பாஜக 23.8, நாம் தமிழர் வந்து 12.5. ஆனா 15% வித்தியாசத்துல இருக்காங்க கனிமொழி. ஸோ ஈஸியா வெற்றி பெற்று விடுவார் கனிமொழிங்கிற மாதிரி தான் தூத்துக்குடி இருக்கிறது. அதுக்கடுத்து தென்காசி. தென்காசியுமே ஒரு டஃப் ஃபைட் எதிர்பார்த்த இடம் தான். டாக்டர் கிருஷ்ணசாமி நிற்கிறாரு, ஜான் பாண்டியன் நிற்கிறாரு. திமுக பொறுத்த வரைக்கும் திமுக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் தான் நினைக்கிறேன். தமிழர் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து 7.6% இருக்கிறது. திருநெல்வேலி தான் ராபர்ட் புரூஸ் நிற்கிறாரு, 40.8%. அதிமுக கூட்டணி வந்து 15%, பாஜக வந்து 43.9. பட் ஒரு டஃப் ஃபைட் தான் எங்கேயுமே திமுகவுக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும். இது நாம் தமிழர் வந்து 5.2. ஸோ இந்த டஃப் ஃபைட்ல யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறது தெரியல. பாஜகவுக்கு நான் கொடுத்துருக்கிற ஒரே ஒரு இடம் இது மட்டும்தான். கன்னியாகுமரி 42.9% காங்கிரஸ் திமுக கூட்டணியில விஜய் வசந்த் நிற்கிறாரு. அதுக்கடுத்து அதிமுக வந்து 9.8%, பாஜக வந்து 38.9%, நாம் தமிழர் வந்து 7.3%. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா விஜய் வசந்த் எளிதாக வெற்றி பெறுகிறார் ஒரு 4% வாக்குகள் வித்தியாசத்தில். இதில் ஏதாவது பெரிய டிஃபரன்ஸ் வருமா அப்படின்னா இது வராதுன்னு தான் எனக்கு தோணுது. இங்கே பாருங்க, புதுச்சேரியுமே ஒரு டஃப் ஃபைட் தான் பாஜக. பாஜக வந்து ஏன்னா என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறதுனால ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. திமுக வந்து இப்போ 46.4%, அதிமுக 6.7%, ரொம்ப மிக குறைவான வாக்கு வித்தியாசம் வாக்குகளில் இருக்காங்க. பாஜக வந்து 43.8%, நாம் தமிழர் வந்து 3.1% தான் எடுக்கிறாங்க இங்கே. ஸோ புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு டஃப் ஃபைட் எல்லாம் இல்லைங்கிறது வந்து தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதை 4:30 மணிக்கு லைவ்ல நான் தொகுதி வாரியா என்னென்ன மாதிரியாக இருக்கிறது ரொம்ப விலாவாரியா 4:30 மணிக்கு நான் சொல்றேன். ஸோ கண்டிப்பாக அதை மீண்டும் பேசுவோம். ஸோ அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி. Thank you all. Bye to.